சம்மருக்கு இந்த 4 டைப் மில்க் ஷேக்கை வீட்லேயே ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இதுக்கு எந்த வித ஆர்டிஃபிஷியல் எசன்ஸ் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இது எல்லாத்தையுமே குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு strawberry milkshake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு ஸ்ட்ராபெரி எடுத்துகிட்டு அதோட இந்த தலைப்பகுதி எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கோங்க. அந்த க்ரீனையும் எடுத்துகிட்டு ஹெட் போர்ஷனையும் கட் பண்ணிடணும். உங்களுக்கு வேணும்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணியில் பேக்கிங் சோடா சேர்த்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை ஒரு பிளெண்டரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் சர்க்கரை, 1 ஸ்பூன் ஸ்ட்ராபெரி சாஸ் இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா ஜாம் சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. எந்த வித திப்பியும் இல்லாமல் அரைச்சிட்டு 3 ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீம், அரை கப் காய்ச்சி ஆற வச்ச பாலும் சேர்த்து இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த கிளாஸில் சர்வ் பண்ண போகிறீங்களோ அதில் இதை சேர்த்துக்கோங்க. டாப்பிங்க்கு ஐஸ்கிரீம் இருந்தால் சேர்க்கலாம், நான் விப்டு க்ரீம் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்ட்ராபெரி வச்சு கார்னிஷ் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சூப்பரான chocolate milkshake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 1 கப் காய்ச்சி ஆற வச்ச பால், இது கூடவே 1 spoon cocoa powder, 2 spoon chocolate syrup. இது ஹோம்மேட் சாக்லேட் சிரப். இதோட ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். சேர்த்துட்டு 2 ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து 2 ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 4 ஐஸ் க்யூப் சேர்த்து இது நல்லா அரைச்சிக்கோங்க. ஐஸ் க்யூப் எதுக்கு சேர்த்துறோம்னா கொஞ்சம் அந்த நொர பொங்க அது அரைஞ்சு வரும், அதுக்காக தான். சர்வ் பண்ணுற கிளாஸில் கொஞ்சமாக சாக்லேட் சிரப்பை இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்க மில்க் ஷேக் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு டாப்பிங்க்கு நான் மறுபடியும் விப்டு க்ரீம் தான் சேர்க்க போகிறேன். ஒரு வாட்டி ப்ரிப்பேர் பண்ணாலே நம்ம இந்த எல்லா மில்க் ஷேக்குக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கார்னிஷ் பண்ணுறதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க சாக்லேட் சாஸ் சேர்த்துட்டு சில்லுன்னு சர்வ் பண்ணால் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச chocolate milk shake ready. அடுத்தது butterscotch milkshake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கப் காய்ச்சி ஆற வச்ச பால், கூடவே 2 ஸ்கூப் butterscotch ஐஸ்கிரீம், தேவைக்கேற்ப சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் 3 ஸ்பூன் சேர்த்துறேன். கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ், 1 டீஸ்பூன் வீட்டில் செஞ்ச கேரமல் சாஸ் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரீமியாக ஆகிற அளவுக்கு அரைச்சிக்கலாம். சர்வ் பண்ணுற கிளாஸில் கொஞ்சமாக இந்த கேரமல் சாஸ் சேர்த்துக்கிட்டோம்னா பார்க்க அழகாக இருக்கும். பட் இதுக்கு ஆப்ஷனல் தான். நான் வந்து இந்த பட்டர்ஸ்காட்ச் பால்ஸ்ன்னு கிடைக்கும், அதை வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த மில்க் ஷேக் இதில் சேர்த்துட்டு ஆஸ் யூஷுவல் நான் விப்பிங் க்ரீம் தான் வந்து டாப்பிங்காக வைக்க போகிறேன். கார்னிஷ் பண்ணுறதுக்கும் இந்த பட்டர்ஸ்காட்ச் பால்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு பதிலாக ப்ராலின்னு ஒன்று இருக்குது, அது கூட சேர்த்துக்கலாம். சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். நம்ம butterscotch milkshake ரெடி. அடுத்தது என்னோடய most favourite Oreo milkshake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கப் காய்ச்சி ஆற வச்ச பால், 5 ஓரியோ பிஸ்கட்டை க்ரீமோடவே உடச்சி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் நம்ம செஞ்சு வச்சுருக்க சாக்லேட் சாஸ், இதுக்கு கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். 1 ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீமும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதையும் நல்லா க்ரீமியாக ஆகிற அளவுக்கு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. சர்வ் பண்ணுற கிளாஸில் நான் கொஞ்சமாக சாக்லேட் சாஸ் சேர்த்துட்டு க்ரஷ் பண்ண ஓரியோ பிஸ்கட்டை இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்க போகிறேன். நமக்கு ஆப்ஷனல் தான், வீட்டில் தான் செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த எதுவுமே பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற மில்க் ஷேக் சேர்த்துட்டு விப்டு க்ரீம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து க்ரஷ் பண்ண பிஸ்கட் கூட சேர்த்தலாம், சாக்லேட் சேர்த்தலாம். நான் ஒரு ஓரியோ பிஸ்கட் வச்சு சர்வ் பண்ணுறேன். அவ்வளோதான், நம்மளோட சம்மர் மில்க் ஷேக்ஸ் ரெடி. இதில் கண்டிப்பாக உங்களோட ஃபேவரட் எதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.